ஹாய் வணக்கம் நண்பர்களே. நேற்று திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நெல் நாற்று போட்டிருக்காங்க. அழகாக தென்னை மரம் இதோட சுற்றுச்சூழல் பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நெல் நாற்று போட்டிருக்காங்க. இது அப்படியே பார்த்தீங்கன்னா நெல் நாற்று பக்கத்துலேயே, அதாவது தோட்டத்து பக்கத்துலேயே வீட்டை கட்டி அப்படியே அங்கே ஊரை விட்டு தள்ளியே வந்து வசிக்கிறாங்க. அது கூட ஒரு நல்ல அழகான வாழ்க்கை தான். நம்ம இப்படி நகரத்துக்குள்ளே கிடந்துக்கிட்டு வண்டி, காரு, பொல்யூஷன், இடைஞ்சலாக இருந்துக்கிட்டு இது அப்படியே ஒரு அமைதியான சூழலாக அப்படியே எப்படி இருந்துச்சு பார்க்குறக்கு. எவ்வளோ அற்புதமான இது பாருங்கள். தோட்டத்துக்கு நடுவில் வீடை கட்டி நல்லா அற்புதமாக செட்டில் ஆகியிருக்காங்க. நல்லா இயற்கை சூழலோட இயற்கை காற்று சுவாசிச்சுக்கிட்டே நல்ல ஒரு என்னது ஆரோக்கியமான வாழ்வு. இப்படியெல்லாம் உண்மையிலே ஆரோக்கியமான வாழ்வு நிறைய பேர்த்துக்கு ஒரு கனவாக தான் இருக்குது. எல்லாராலையும் இந்த மாதிரி ஏற்படுத்திக்கிற முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலை, வாழ்வாதாரம் எல்லாம் பாதிக்கப்படும். இப்படி இருந்தாலும் நமக்கு பார்க்குறக்கு ஆசையாக தான் இருக்குது. அது ஒரு நல்ல வாழ்க்கையாக. அது போக பார்த்தீங்கன்னா இது பூரா அந்த காற்றாலை, காற்றுல இந்த பெரிய காத்தாடி மாதிரி சுற்றி அதில் கரண்ட் எடுப்பாங்க. அது பூராமே இந்த ஊரை சுற்றி நிறையா இருந்துச்சு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அது மாதிரி பெரிய பெரிய கருவேலங்காடு தான். ஊருன்றதில் ஒரு 200-300 வீடு தான் இருக்கும் கிராமத்தில். மீதி பூராமே கண்ணு கெட்டின தூரத்துக்கு எல்லாமே காடாக தான் இருக்கும். நல்ல அழகான காற்று, இயற்கையான இடம், பார்க்குறக்கே அவ்வளோ அற்புதமாக நல்லா இருந்துச்சு. சரி என்ன வீடியோ எடுத்தேன். இந்த பாருங்கள், இதுதான் காற்றாலை, அந்த காத்தாடி. இதுதான் அந்த கரண்ட் எடுக்கிற காத்தாடி. இது பூரா அந்த ஏரியா பூராமே இது ஃபேமஸ்ஸு. திருநெல்வேலி போகிறவங்கள கயத்தாறை தாண்டியாச்சுனாலே திருநெல்வேலிக்கு முன்னாடி எழுதி இந்த மாதிரி பூரா ரோட்டு மேலேயே பூரா நிறைய இருக்கும். இந்த காத்தாடி தான் நிறைய ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கும். காற்றாலை அதுக்கு பேர் காற்றாலை. அதில் தான் காற்று கரண்ட் எடுக்கிறதா சொல்கிறாங்க, அப்படி தான் நினைக்கிறேன். அது இந்த பூரா காத்தாடி சுற்றி சுற்றி இல்லை மின்சாரம் உற்பத்தி ஆகிறது பூரா பாருங்கள், பூராமே இந்த காத்தாடி தான். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அது மாதிரி கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பூரா காடாக தான் இருக்கும். கம்மா இடம் வேஸ்ட்டு, இது பூரா கம்மா. மழை பெஞ்சுன்னா தண்ணி வராது. ஊருன்ற பேரில் இங்கிட்ட ஒரு 100 வீடு 200 வீடு இருக்கும், அவ்வளோதான். மீதி பூராமே காடு கம்மா தான். காற்று அடித்தாலும் நல்லாயிருக்கும், மழை பெஞ்சாலும் பயங்கரமாக இருக்கும். இயற்கை காற்றோடு அவ்வளோ அற்புதமாக கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி காற்றாலை காத்தாடியை பார்த்துருக்கீங்களா? இந்த பக்கம் நம்ம டவுனு பக்கம்லாம் பார்க்க முடியாது. பூரா கிராமத்து பக்கம், அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இது நிறையா இருக்கும். திருநெல்வேலி போகிற வழியில் கிராமத்தில் ஒரு இடத்துல இது பூராமே அந்த ஏரியா பூராமே இதுதான் நிறையா வச்சுருக்காங்க. இந்த காற்றாலை தான் நிறையா சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
தென்னை மரம், வயல்வெளி இதெல்லாம் பார்க்குறக்கே ஒரு அற்புதமாக இருக்கும். டவுனில் தென்னை மரம் அந்த வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அது கிளைய வெட்ட முடியாமல் கரண்ட் வேறு போய்க்கிட்டு ரொம்ப இடைஞ்சலா இருக்கும். டவுன்லலாம் இந்த மாதிரி தென்னை மரம் வைக்கிறது. பாருங்க பாருங்க, அந்த பூரா காத்தாடி, அந்த காத்தாடி இதே பாருங்க. நல்லா அற்புதமான இடங்க. பார்க்குறக்கே நல்லா அழகாக இருந்துச்சு இயற்கை காட்சிகள். இது அந்த காத்தாடி தான், காத்தாடி சுற்றிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது பூரா கடலை செடிங்க. கடலை எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அங்கே ஆள் தெரியாத பாருங்க, பூரா கடலை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கடலை பூரா எல்லாம் கடலை சாகுபடி போட்டிருக்காங்க. கடலை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த அந்த காத்தாடி தான் பூரா சுற்றிக்கிட்டு இருக்குது. ஏரியா பூராமே அந்த காத்தாடி தான் வச்சுருக்காங்க நிறையா. அது எப்படி அடுத்தவங்க நிலமத்தில் வச்சுருக்காங்களா இல்லை கவர்மெண்ட்டோட இடத்துல வச்சுருக்காங்களான்னு தெரியல, எப்படி என்ன பட்டுவாடான்னு. இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா அழகான கிராமம், நல்லா இருக்குங்க பார்க்குறக்கு. பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.